ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம சாவித்திரியோட கையில் இருந்த வளையலை காணோன்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்கும்போது அப்படி இப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வராங்க. உங்களோட நகை வந்து கிடச்சிருக்கு, திருட்டுனவனே ஒத்துக்கிட்டா வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. எங்கள்தெல்லாம் ஏதோ நகை கிடைக்கலையே அப்படின்னு. உன் கையில் இந்த வளையல எங்கே போச்சுன்னு கேட்டதுக்கு ஏதோ மழுப்புனேன், அப்போது திருடு போயிடுச்சா அப்படின்னும் ஆமாம் அப்படின்றாங்க. என்ன சொல்ல போகிறோமோ தெரியல, என்ன வளரி இப்படி மாட்டிக்கிட்டியேம்மா அப்படின்னு சொல்லி நம்ம தாமரை வேற ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இப்போ எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ஆள் சொல்கிற உண்மையை கேட்டு இவங்க எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சேது மேலே பழியை போட்டு எப்படியாவது சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கேக்கில் மயக்க மருந்தை கலந்து அவருக்கே தெரியாமல் அதை சாப்பிட வச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. அதே நேரத்தில் ஆறுமுகமும் கையும் களவுமா நம்ம சேதுக்கிட்டேயும் தமிழுக்கு கருப்புக்கிட்டேயும் மாட்டிக்கிறாங்க. இப்போ ரெண்டு விஷயத்துலையுமே வந்து தாமரையும் சாவித்திரியும் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் இப்போது நம்ம ராசாங்கம் என்ன முடிவெடுக்க போகிறார் இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.